ரஷ்ய அதிபர் புட்டின் வழங்கிய அரிய வகை விலங்குகள் விமானம் மூலம் வடகொரியா கொண்டு செல்லப்பட்டன. நட்பு நாடுகளுக்கு இடையே நடைபெறும் விலங்குகள் பறவைகள் பரிமாற்றத்தின் கீழ் மாஸ்கோவில் உள்ள உயிரியல் பூங்காவில் இருந்து வடகொரிய தலைநகர் பியாங்யாங்கில் உள்ள உயிரியல் பூங்காவிற்கு ரஷ்யா சார்பில் ஆப்பிரிக்க சிங்கம், 2 பழுப்பு கரடிகள் உட்பட 70க்கும் மேற்பட்ட விலங்குகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த விலங்குகள் வடகொரிய மக்களுக்கு அதிபர் புதின் அனுப்பிய பரிசுகள் என அந்நாட்டு அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. முன்னதாக மாஸ்கோ உயிரியல் பூங்காவில் இருந்து கால்நடை மருத்துவர்களுடன் வடகொரியாவின் பியாங்யாங் மத்திய உயிரியல் பூங்காவிற்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்ட விலங்குகளை ரஷ்ய இயற்கை வளத்துறை அமைச்சர் அலெக்சாண்டர் கோஸ்லோ பார்வையிட்டார். கடந்த ஏப்ரல் மாதம் கழுகுகள், கொக்குகள் மற்றும் கிளிகள் உள்ளிட்ட பறவைகள் பியாங்யாங் மத்திய உயிரியல் பூங்காவிற்கு ரஷ்யா வழங்கியிருந்தது. கடந்த ஜூன் மாதம் வடகொரியா சென்ற புட்டினுக்கு ஒரு ஜோடி புங்சான் வகை நாய்களை வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் பரிசு வழங்கியது குறிப்பிடத்தக்கது.